தமிழ்நாடு அரசு அச்சுத்துறையில 19,500 ரூபா சம்பளத்துல வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. தேர்வு கிடையாது, இன்டர்வியூ மூலமா செலக்ட் பண்றாங்க. எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்றேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு சானிட்டரி அண்ட் பிரிண்டிங் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்தா இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதாவது எழுது பொருள் மற்றும் அச்சுத்துறையில இருந்தா இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஜூனியர் பைண்டர் கேட்டகரியில பணிகள் வந்து கொடுத்திருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி உங்களுக்கு 19,500ல இருந்து சேலரி வந்து இருக்கும். இந்த ஜாபுக்கு எக்ஸாம்ஸ் கிடையாது, இன்டர்வியூ மூலமா செலக்ட் பண்றாங்க. ஒர்க் லொகேஷன்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் தாங்க இருக்கும். அப்ளை மோட் நீங்க தபால் மூலமா அப்ளை பண்ணணும். அப்ளை பண்றதுக்கான லாஸ்ட் டேட் 29/8/2025. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்றதுக்கு நம்ம பயோல இருக்க இந்த Link டச் பண்ணி கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்ளைன்ற பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா தமிழ்நாடு அரசு அச்சுத்துறையில் வேலைவாய்ப்புன்ற ஒரு போஸ்ட் இருக்கும். அந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த ஜாபை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். அண்ட் கீழே பாட்டம்ல உங்களுக்கு அப்ளை பண்றதுக்கான Link இருக்கும். அந்த Link டச் பண்ணி நீங்க அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.